ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க செய்யலாம். தேவையான பொருட்கள்: வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, மிளகாத்தூள், சிக்கன் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சத்தூள், உப்பு, தண்ணி. சிக்கன் வாசனையாக, சிக்கன் வந்து ஸ்மெல், மஞ்சத்தூள் வந்து போட்டு வச்சுக்கோ, அப்பதான் ஸ்மெல் வரும், நல்லா வாசனையாக இருக்கும். இலை, பட்டை. இப்போ வாங்க போடலாம். இலை போட்டுக்கலாம். அடுத்தது மாமா ப இது போட்டுக்கலாம். அடுத்து கசகசா போட்டுக்கலாம். அடுத்து பட்டை இப்போ விதக்கிக்கலாம். போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிண்டிக்கலாம். இப்போ தக்காளி, இப்போ மாமா த வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. மாமா தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கணும், வதக்கிக்கலாம் நல்லா. இப்போ மாமா ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி. இப்போ மாமா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்தது உப்பு போட்டுக்கலாம். இது சால்ட் உப்பு போட்டுக்கலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா குழஞ்சி வரணும், அப்போதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வ வதங்கிச்சு. மாமா சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் போட்டுக்கலாம். நல்லா வந்து வதக்கிக்கலாம்.
நல்லா கிண்டிக்கலாம். இப்போ மாமா சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். அடுத்தது மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து வெடிக்கலாம். இப்போ மாமா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மாமா நல்லா கிண்டிக்கிட்டு சிம்பிள சிக்கன் கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ மாமா கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு கிண்டிக்கலாம். அப்படியே மேலே போட்டுக்கலாம். இப்போ கிண்டிக்கலாம். இப்போ சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா இருக்கு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. நல்லா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.